பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது வார்த்தைகளை அனுப்பி தம்முடைய பிள்ளைகளை எப்பொழுதும் தேற்றுகிறார். ஆம், நாம் தவறு செய்யும் போது உணர்த்துகிறார். நாம் என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கும்போது இப்படி செய் என்று வழி நடத்துகிறார். ஆகவே என் அன்பானவர்களே, நாம் தேவனோடு கூட நடக்கவும் அவர் நமக்கு இலவசமாய் ஈவாய் கொடுக்கிற பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளவுமே கர்த்தர் இந்த மெக்னிபிஷன் மே என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். என்ன ஒரு மகிழ்ச்சி! ஆமேன். ஆக இந்த நாளிலும் கூட தேவன் நமக்கு தர விரும்புகிற காரியங்கள் இந்த நாட்களிலிருந்து இந்த வாக்கு தத்தத்தை, இந்த தீர்க்க தரிசன சொல்லை விசுவாசிக்கிற, நம்புகிற, மனதார ஏற்றுக்கொள்கிற யாவருக்கும் தேவன் என்ன சொல்லுகிறார் அல்லது என்ன செய்ய போகிறார்? இன்றைக்கு உங்கள் சபைகளை குறித்து, உங்கள் தேசத்தை குறித்து, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியங்களை குறித்து நீங்கள் பல கேள்வியோடு கூட இருக்கிறீங்க. அதுக்கான பதிலை கர்த்தர் இப்பொழுதே உங்களுக்காக கொடுக்க இருக்கிறார். ஆம், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இதோ அவருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறபடினாலே இன்னும் என்னென்ன காரியங்களை அவர் நமக்கு செய்து உற்சாகப்படுத்த போகிறாரா? இந்த அற்புதமான தீர்க்க தரிசன வார்த்தையை, வாக்குத்தத்த செய்தியை ஜபத்தோடு கேட்பீங்களா? முழு மனதோடு நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை இப்போது உங்களுக்காய் நாங்கள் வாசிக்க போகிறோம். Judges chapter six verse twelve.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உங்க ஒவ்வொருக்கும் உரியதுங்க. நீங்க சொல்லலாம், எப்படி ஐயா இதை நாங்க சாத்தியப்படுத்திக் கொள்வது அல்லது சுதந்திரித்துக் கொள்வது? நீ ஒரு பயந்தாங்கோழி, நீ ஒரு பலவீனன், நீ ஒரு பாவம் செய்து அக்கிரமம் செய்தவன், இப்படி பல தலைப்பு மனுஷர்களுக்கு கொடுக்கலாங்க. ஏன்னா அவங்க அதுக்குரியவங்க தான். ஆனா இங்கே கிதியோனை பார்த்து தேவனுடைய தூதரான சொல்லுகிற வார்த்தை, பராக்கிரமசாலியே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இதை சொல்லும் போது உங்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி பொங்கி வருவதை நான் பார்க்கிறேன். உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற வியாதிகள் மத்தியில, அல்லது கடன் சுமைகள் மத்தியில, தரித்திரத்தின் மத்தியில, பல போராட்டங்கள் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க இல்லையா? இந்த நாளிலாயிலும் இந்த மே மாதத்திலாயிலும் எனக்கு ஒரு விமோச்சனம் உண்டாகாதா? எனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்காதா என்று எதிர்பார்க்கோடு இருக்கீங்களே. முதல்ல உங்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா?
அவருடைய பார்வையே வித்தியாசமானதுங்க. இன்னைக்கு உலகம் வந்து பணம் இருந்தா அவனை நோக்கி பார்க்கும், ஒரு அழகு, ஆஸ்தி, அந்தஸ்து, பதவி, பலவிதமான உயர்வு இருந்தால் அவனை நோக்கி பார்க்கும். ஆனா நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தோம் அல்லது இருக்கிறோம்? தாவீதுங்கிற பக்தன் தன் அனுபவத்துல சொல்றாரு. அவர் நூத்தி முப்பத்தாறாம் சங்கீதத்துல கூட அவர் சொல்றாரு என்னன்னா, தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ இந்த மனுஷனாகிய கிதியோனை பெரிய ஒரு கோடீஸ்வரனாகவோ அல்லது பெரிய பயிற்சி பெற்றவனாகவோ ஒரு பெரிய ஆளாவோ கிடையாது. அவன் சொல்றான், இந்த ஊர்லயே நாங்கள் ரொம்ப சிறிய குடும்பம், நாங்கள் ரொம்ப எளிமையான ஆட்கள்ன்றான். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த கிதியோனை பார்த்து கர்த்தர் என்ன அற்புதமா சொல்றாரு. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களை சந்திக்கும் போது உங்க நிலைமை தலைகீழா மாற போறதை நீங்க பார்க்க போறீங்க. ஏதோ கடமைக்காக மாதம் ஒன்னாம் தேதியான ஒரு வார்த்தையை கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. கடமையா நினைக்கிறவனுக்கு கடமையா தான் போகும். ஆனா எதிர்பார்ப்போடு, ஆவலோடு, தாகத்தோடு, கர்த்தர் என்னோடு பேச மாட்டாரா? கர்த்தர் எங்கள் குடும்பத்தை, எங்கள் சபையை, எங்கள் தேசத்தை அசைக்க மாட்டாரா? இன்னும் என்ன நோக்க வைத்திருக்கிற வருகைக்குரிய அடையாளங்கள்லாம் தீவிரமா நிறைவேறின்னு இருக்க, நாங்க என்னதான் செய்யணும், அல்லது யாரை தான் பின்பற்றுறது, எங்க தான் போறதுன்னு வழி தெரியாமல் தவித்து புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றார், பராக்கிரமசாலியே பயப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, பராக்கிரமசாலின்னு என்னை பார்த்து அழைக்கிற கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். என்ன அற்புதம்! என் அன்பான தேவன் எவ்வளவு மனதுருகி இந்த வார்த்தையை சொல்றார் தெரியுமா? நீ ஏழை என்று எண்ணாதப்பா, நீ படிக்காதவன் என்று எண்ணாதப்பா, உங்ககிட்ட வசதி வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சு கலங்காதப்பா, நான் குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டியில நான் பிறக்கலையே, நான் குறிப்பிட்ட வசதி இல்லையே, எங்க அப்பா அம்மா இப்படி இல்லையே அப்படி இல்லைன்னு நீ கலங்காத. நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறு பன்னெண்டு உங்களுக்காகவே கர்த்தர் சொல்றாரு, அந்த கிதியோன் ஊரில் எல்லாராலும் மறக்கப்பட்டவன், அல்லது மற அந்த குடும்பத்திலே எல்லாராலும் அவன் அற்பமா எண்ணப்பட்டவனா கூட இருக்கலாம். ஆனா கர்த்தர் அவனை கூப்பிடும்போது பராக்கிரமசாலியே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறவர் என்னார் என்பதை நீங்க முதலா நம்புங்க. இந்த வேத வார்த்தையை, கிதியோன் என்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா, அருமையான இந்த மனுஷனை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய இரட்சகராக அனுப்பினார். மீதியானவருடைய கையிலிருந்து இஸ்ரவேலரை காப்பாற்ற ஒரு கிதியோனை கர்த்தர் உருவாக்கினார், தெரிந்து கொண்டார், தமக்காக அவனை பயன்படுத்தினார். ஆக கிதியோன் என்றாலே the great warrior என்ற அர்த்தம். ஹீப்ரு மொழிப்படி பார்த்தீங்கன்னா அவன் பெரிய மகா மாபெரும் போர் வீரன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை பார்த்து சோம்பேறி என்று சிலர் கேலி பேசியிருக்கலாம், அற்பமா எண்ணி இருக்கலாம். ஏ இந்த கடவுளை பத்தி பேசுறவெல்லாம் வேலையத்து இருக்கிற பயலுகடா அப்படின்னு ஏளனமா உங்களை பார்த்து பேசியிருக்கலாம். இது நிறைய பேர் மனம் நொறுங்கி போயிருக்கிறீங்க. இன்னைக்கு சிலர் செய்கிற தவறான ஜீவியம், தவறான செய்கை, இன்னைக்கு பணத்துக்கும் உலக இச்சைக்கும் பெருமைக்கும் அடிமையாகி கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை தூஷிக்கப்படும் அளவுக்கு அல்லது வேதனைப்படும் அளவுக்கு இன்னைக்கு செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருப்பது போல தெரியும். ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்தல்ல, தன் நாமத்தை நம்புகிற, தன்னை தாழ்த்துகிற ஒவ்வொரு அருமை பிள்ளைகளை பார்த்து சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து கூட தன் ஊழியத்துல அவர் எப்பேற்பட்ட அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தாலும் அவர் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, பிதாவே நீர் எப்போதும் எனக்கு நீ செவி கொடுக்கிறபடியினால் நீர் என்னை தனியா இருக்க விடுவதில்லை. இப்படி பல இடங்களே அவர் சொல்றார். அப்போ அவருக்கு அவர் அனுப்பின பிதாவுக்கு உள்ள உறவு எவ்வளவு உறுதியா இருந்தது பாருங்க. ஆம், இந்த மாதம் முழுக்க நீங்கள் அதிசயங்களை பார்க்க வேண்டுமா? இந்த நிமிஷத்திலிருந்து அவருடைய வருகை வரைக்கும் நீங்களே அற்புதமான நபராய் மாறிட வேண்டுமா? ஒரே காரியம், இயேசுவோடு உறவை நல்ல புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இழந்ததை திரும்ப தருவார். ஏற்கனவே இந்த வருஷத்தை குறித்து ஆண்டவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இயர் ஆஃப் ரிஸ்டோர் அப்படின்னு சொன்னார். அதாவது நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. ஆக பிரியமானவர்களே, இஸ்ரவேலருக்காய் கர்த்தர் யுத்தம் செய்ய இருக்கிறார். இன்றைக்கும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக உங்களுக்கு அவர் யுத்தம் செய்யாமல் போவாரா? தொடர்ந்து நாம் சில சிந்தையை ஆண்டவரிடத்திலே நான் பெற்றுக்கொண்டேன். உங்களுக்காக நான் ஜெபித்த போது இந்த நாட்களை குறித்து, வரப்போகிற காலங்களை குறித்து நான் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, கர்த்தர் எப்படிப்பட்ட ஜனங்களை நீ பார்க்க போற, எப்படிப்பட்ட ஜனங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க என்பதை மிக தெளிவாக உணர்த்தினார். எலியாவின் வாழ்க்கையில அவர் பேசினதை தான் உங்கள் மத்தியில விளக்கங்களை சொல்லி ஜெபிக்க போகிறேன். முதலாவதாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்துல பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். One Kings chapter eighteen verse twenty one.
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
இன்றும் கூட இந்த வார்த்தை எவ்வளவு ஒரு ஹார்ஷா வருது போல தெரியுது இல்லையா? ரொம்ப கடினமாய் கர்த்தர் தன் தீர்க்கதரிசியை கொண்டு பேசினதாக நாம் கருதுகிறோம். ஏன் அன்பானவர்களே, ஒண்ணு வாழ்ந்தால் நீங்கள் கர்த்தருக்காக வாழுங்க, இல்லைன்னா இந்த உலகத்துக்காக வாழ்ந்துடுங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இங்க மிக தெளிவாக சொல்றாரு, ஒன்று சேவித்தால் கர்த்தரை சேவியுங்கள், இல்லாவிடால் பாகாலை சேவியுங்கள் என்று. இதோட அர்த்தம் என்னன்னா, இன்னும் வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்குங்க, இருமனம் உள்ளவன் தன் வழியிலே நிலையற்றவன் என்று வேதம் சொல்லுகிறது. இருமனம் உள்ளவனுடைய காரியங்களிலே கர்த்தர் அருவருக்கிறார், அவனை குறித்து அவர் சங்கடப்படுகிறார் என்றுதான் வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இதுதான் எலியா மிக தெளிவாக சொல்றாரு. இப்ப பாருங்கப்பா ஜனங்களே, நீங்க பெரிய படிச்சவங்க தான், செல்வந்தர்கள் தான், பதவி எல்லாம் இருக்குது உங்க கையில. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, மனுஷன் பார்க்கறவனமா கர்த்தர் பார்க்கறது இல்ல. உங்க இருதயம் எப்படி இருக்குதுன்னா இன்னும் எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீர்கள். இதோட அர்த்தம் என்னன்னா, இன்னும் எந்த அளவுக்கு நீ டபுள் மைண்டடா இருப்ப. என் அன்பானவர்களே, நாமே நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா இருந்துகிட்டு நம்ம என்ன சொல்றோம், யாரோ மந்திரம் பண்ணிட்டாங்க, யாரோ செய்வனம் பண்ணிட்டாங்க, யாரோ பொறாமப்படுறாங்க, எனக்கு விரோதமா மொட்டை கடிதா செய்திட்டாங்க, இப்படியே தான் கதையை ஓட்டுறோம். மாற்றிக்கொள்ளுங்கள் தயவு செய்து. கர்த்தராகிய தேவன் பராக்கிரமசாலிய கிதியோனை நான் உன்னோடு கூட இருக்கேன்னு யார்கிட்ட சொன்னா தெரியுமா? யாரெல்லாம் அவரோடு கூட இருக்க விரும்புகிறார்களோ அவரோட இருக்க விரும்புகிறார். இதை மறந்துடாதீங்க. Those who want to be with God, those who want to walk with God. அதனால சொன்ன, தேவனோடு நடக்க விரும்புகிறவர்கள், தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க செயல்பட விரும்புகிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பராக்கிரமசாலி. என்னைக்கு நீ கர்த்தருடைய வார்த்தை தான் இனி எனக்கு அனுதின பூ போஜனம். கர்த்தருடைய வார்த்தை ஜீவ அப்ப இன்னைக்கு ஏசப்பாவோட வசனம் தான் எனக்கு எல்லாம் என்று நீ நம்பி வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறியோ அன்னிலேருந்து நீ பராக்கிரமசாலியா மாறிட்ட. ஒரு சின்ன உதாரணம், ஒரு பெரிய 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 லாரி பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒல்லியா இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர், டிராஃபிக் கான்ஸ்டபிள் இப்படி ஒரு கையை நீட்டுவார், ஸ்டாப்புன்னு, உடனே நிற்கும். நம்ம நினைப்போம்ப்பா எவ்வளோ பெரிய பஸ்ஸு ட்ர லாரிலாம் நிற்கிறது, ஆனால் இவர் காண்பிக்கிற அந்த ஒரு சின்ன அந்த காரியத்தை பார்த்துன்னு நிற்குதே. காரணம் என்னன்னா அவர் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம், அவர் போட்டிருக்கிற அந்த யூனிஃபார்ம், அந்த அதிகாரம் நித்தம் அங்கே எல்லாம் நின்று தான் ஆகணும். அதே போலதான் என் அன்பானவர்களே, நீங்கள் பராக்கிரமசாலி. இன்னைக்கு இந்த உலகத்துல காணப்படக்கூடிய பணமோ பதவியோ பட்டமோ ஒருவேளை உங்களிடத்தில் இருக்கலாம், குறைந்திருக்கலாம், அல்லது நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீ ஒரு பராக்கிரமசாலி. இனி கர்த்தர் உன்னை கொண்டு சகல காரியத்தை அவர் மேற்கொள்ள போகிறார். உன்னை கொண்டே சத்துருவின் தலையை நசுக்க போகிறார். உங்களை கொண்டு எல்லா விதமான தரித்திரத்தை அந்த சாத்தானின் ராஜ்யத்தை அழிக்க போகிறார். ஆக நீங்க பராக்கிரமசாலி தானே. இன்றிலிருந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிற நீங்க உங்க நேரத்தை ஆண்டவர் சமூகத்துல இன்னும் செலவிடுங்க. ஆண்டவருடைய வார்த்தையில இன்னும் தியானமா இருங்க. இன்னும் இயேசுவோடு நெருங்கி வாங்க. Have closer walk with God. மறுபடியும் சொல்றேன், ஒண்ணு அங்க போ, இல்லைன்னா இங்க வா. இதோட அர்த்தம் என்னன்னா, ஒண்ணு ஜீவிக்கிற உயிருள்ள தெய்வத்தை பிடிச்சுக்கோ, அல்லது உயிரற்றவர்கள் பின்னாக போய்க்கோ. அது நீங்க தான் தீர்மானிக்கணுமே தவிர என் தேவன் ஒருவரையும் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆகிலும் இறுதியாக அவர் எங்கே இருக்கிறார்? In supernatural way he wants to be with us. அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியில கர்த்தர் நம்மோடு இருக்க விரும்புகிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கிதியோனுக்கு மாத்திரமல்ல, தம்மால் பயன்படுத்தப்பட்ட எலியா, எலிசா போன்ற தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தர் பல சூழ்நிலை இது போன்ற வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறார். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் எந்த வகையில அல்ல எந்த தன்மையோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கீங்கன்னு கர்த்தருக்கு நல்லா தெரியும். சோர்ந்து போகாதீங்க. இது உங்கள் ஆசீர்வாதத்துக்காக. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்துல பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? One Kings chapter nineteen verses eleven and twelve.
அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
தேவனாகிய கர்த்தர் ஜனங்கள் அல்லது தேவனுடைய மனுஷன் மூலமாக வெளிப்பட்டது என்ன? முதலாவது பெருங்காற்றிலே எதிர்பார்த்தார்கள், கர்த்தர் அங்கே இல்லை. ரெண்டாவது பூமி அதிர்ச்சி நடந்தது, அங்கே இருப்பார் என்று பார்த்தார்கள், இல்லை. அதுக்கு பின்னாக அக்கினி மூண்டது, அதிலும் இல்லை. ஆனால் இறுதியாக யாரும் எதிர்பாராத அல்லது நினைத்திராத ஒரு காரியம் என்ன? மெல்லிய சத்தத்தில் வெளிப்பட்டார். இதனுடைய பொருள் என்னன்னா, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதை பெருங்காற்றை போல பாடுகள், அக்னியை போல நீ அக்னி நடுவிலே நடந்தாலும் வேகாதிருப்பாய் என்று ஏசாயால படித்தது இல்லையா? இப்படி பலவிதமான பாதையிலே நாம் நடந்து வந்தோம். நாம் எதிர்பார்த்த வண்ணமாய் அல்ல. இன்று கர்த்தர் தமக்கு விருப்பமானபடி மெல்லிய சத்தமாய் வெளிப்பட்டது போல இந்த நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புகிற நான் அல்லவோ என்று அந்த கிதியோனுக்கு சொல்லி உற்சாகத்தை கொடுத்தார். அதனால இந்த இந்த குறிப்புல நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னன்னா, தேவனுடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து அவர் பராக்கிரமசாலின்னு சொல்லும் போதே முதலாவது you are receiving his favour, you are receiving God's favour. முதலாவது தேவ தயவை நீங்க பெற்றுக்கொள்றீங்க. And second, you are receiving courage, தைரியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். And finally you are receiving God strength, தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்றீங்க. ஆகவே தேவனுடைய பலத்தையும் தைரியத்தையும் விசேஷமாக அவருடைய தயவையும் நீங்க பெற்றுக்கொள்றதுனால இந்த மூன்று காரியமும் இந்த பகுதியில மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கிதியோனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாம வந்தவர் தான். ஆனா கர்த்தர் தம்முடைய விருப்பத்தின்படி அவர் பிரயோஜனப்படுத்தினார். அதே போல எலியாவுடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய விருப்பத்தின்படியே தன் சத்தத்தை அனுப்பி அவரை தைரியப்படுத்தினார் இன் சூப்பர் நேச்சுரல் வே. அதனால தான் சொல்றேன், மனுஷர்கள் பார்க்கிற வண்ணமாய் தேவன் உங்களை என்னையும் பார்க்கல. அதை முதல்ல நம்புங்க. இன்னைக்கு உன் உலகம் என்ன சொல்லுது, யார் என்ன சர்டிஃபை பண்றான்னு நீ பார்த்துருந்தானா நீ ஒரு ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை நீ செய்ய முடியாது. ஆனா கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க ஒரு பெரிய உயர்வை தர இருக்கிறார். எந்த கண்கள் உன்னை அற்பமா கண்டதோ, எந்த நாவு உன்னை தூஷித்ததோ, எந்த நபர் உனக்கு விரோதமான எழும்பினாங்களோ அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்த இருக்கிறார். உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி சத்துருக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி அவர் ஆசீர்வதிக்க இருக்கிறார். ஆக இந்த ஆசீர்வாதத்தை பெற்றிட இந்த மெக்னிஃபிஷன் மேவை தேவனுக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள, தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை தடையில்லாமல் பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி வேண்டிக் கொள்வோமா? தயவு செய்து இருமனமா இருக்காதீங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. மரணமோ ஜீவனோ, நான் முன் வைத்த காலை என்னை பின் வைக்க மாட்டேன், கலப்பை மேல் கையை வைத்துட்டு நான் பின்னிட்டு பார்க்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தருக்காக நடங்க. தொடர்ந்து அவரோடு நெருங்கி வாங்க. உங்களால் முடியும். நீங்க பராக்கிரமசாலி என்று தான் அந்த கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இன்னைக்கு உலகம் உங்களை எப்படி பார்க்குதுன்னு ஆண்டவர் பார்க்கல, உங்களை பராக்கிரமசாலியா பார்க்கிறார். ஆக you really blessed children, you really blessed servant of God. Don't stop your ministry. Come closer to God. இன்னும் கர்த்தர்கிட்ட நெருங்கி வாங்க. நீங்க செய்கிற இந்த நல்ல பணிகள், பலருடைய நன்மைக்காக நீ உழைக்கிற உழைப்பை நிறுத்தாதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்துல அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்மோட அன்பு பிள்ளைகளை பாரும். என்னை யார் உண்டு, எனக்கு யார் உண்டு என்று கேட்கிற அத்தனை பேரை பார்த்து சொல்லுகிறேன், நீ ஒரு பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிற. யாரும் இல்லையே என்று நினைக்கிறவர் மத்தியிலே இருக்கிறீரப்பா. இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டு பிறருக்கு வாஞ்சியோடு ஷேர் பண்ற அத்தனை பிள்ளைகளை நீ ஆசீர்வதி. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை ஆண்டவரே எனக்கு தான் என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்விலும் கர்த்தாவே பராக்கிரமசாலியை நீ மாற்றியருளும். ஜெபத்தில, கர்த்தரை தேடுவதில், கர்த்தருக்காய் வைராகியமாய் எழும்புவதில், திக்கற்றவர்கள், அனாதை விதவைகள், மிஷினரிகள் செய்வதில் பராக்கிரமசாலியாக மாறட்டும். ஆண்டவரே உம்மை துதித்து ஆராதித்து பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஓ ஆண்டவரே எல்லாவற்றையும் சாட்சியா நிற்பதில் பராக்கிரமசாலியாய் மாறட்டும். ஆண்டவரே ஒவ்வொரு ஆசீர்வதியும் எலியாவுக்கு கற்றுக் கொடுத்தது போல நீர் ஆண்டவரே மனிதர்களை பார்க்க வண்ணமாய் அல்ல, நீ மெல்லிய சத்தத்தில் வெளிப்படுகிறவர். ஆக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களையும் உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லற வாழ்க்கையில, ஊழியத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில செய்தருளும் ஆண்டவரே. ஒரு நாளும் ஒருபோதும் பாகால் பின்னாடி போய்விடாதபடி பரிசுத்தரே உமக்கு பின்னாக நிற்கிற அனுபவத்தை தாரும். இந்த உலகத்துல வருகிற நோய்கள், மனுஷர் கொடுக்கிற டார்ச்சர், பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் பாகால் பின் போய்விடாதபடி பாகாலை காலியாக்குற சர்வ வல்லவருடைய வார்த்தைக்கு பின்னாக, சர்வ வல்லவர் பின்னாக நிற்க உதவி செய்யும் அப்பா. தயவு பண்ணும். அன்னைக்கு கர்த்தருடைய பாத்திரங்கள் அப்பா இந்த பாகா தாகனுடைய சிலைகளாக உருண்டு போகும்படி அந்த பொல்லாத மனுஷர்களுடைய ஆலயத்துல வைக்கப்பட்ட போது நடந்தது. அதே போல இன்னைக்கு எங்கெல்லாம் உங்க பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டவங்க, ஞானஸ்நானம் பெற்றவங்க, உம்மால அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க எந்த ஊர்ல, எந்த நகரம், பட்டணத்துல, இந்த தேசத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னாக இருக்கிற தாகன் சிலைகள்லாம் ஒழியட்டும் சுவாமி. அவங்களுக்கு முன்பாக இருக்கிற கடன் சுமைகள்லாம் ஒழியட்டும் அப்பா. வறுமை, தரித்திரம், பாடுகள், போராட்டங்கள்லாம் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. ஊழியம் சீராக்கட்டும். அநேக ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ண அருள் தாரும், கிருபை பாராட்டு. இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். Light of the World Ministry கர்த்தரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல பராக்கிரமசாலியே கர்த்தரனோடு கூட இருக்கிறார் என்று நம்பி தொடங்கப்பட்டது. கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் அவருடைய கிருபையால் வழி நடத்தப்படுகிறது. பல தரப்பட்ட மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்களும் அதில் ஒருவர் என்பதை நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த நல்ல ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் முழங்காலிலே தாங்கவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்கள்.
மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. Branch I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.